வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். ஜூன் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஓட்டோவா கனேடிய பாராளுமன்றம், பார்லிமெண்ட் கீழே இருக்கிற பாராளுமன்றத்திலே அமர்வு நடைபெறுகின்றது. அங்கே பப்ளிக் சேஃப்டி மினிஸ்டராக இருக்கின்ற ஈழத் தமிழர் மதிப்பார்ந்த ஹரி ஆனந்தசங்கரி அவர்களினால் ஒரு ஆழ்ந்த இரங்கல் செய்தி, கண்ணீர் அஞ்சலி செய்தி, துயர் செய்தி பகிர பகிரப்படுகின்றது மார்க் கார்னி அவர்களுக்கு. யார் மார்க் கார்னி என்று ஒரு சபையை திகைப்பு திகைப்படைந்து விட்டது. உச்சரித்த ஹரி ஆனந்தசங்கரி அவர்களும் திகைப்படைந்து விட்டார். பார்ப்போம் என்ன நடந்தது என்று.
Also uh, express my deepest condolences uh, to the late Mark Carney, and as someone, um, Mark Garneau.
ஆம் உறவுகளே, இந்த கண்ணீர் அஞ்சலி செய்தி வாசிக்கப்பட்டது. அதிலே ஹரி ஆனந்தசங்கரி அவர்கள் மார்க் கார்னி என்று உச்சரித்து விட்டார் அந்த ஃபொலோவிலே, அந்த தொடர்ச்சியான உரையிலே. ஆனால் பக்கத்திலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அதை தெளிவுபடுத்தி டக்கண்டு இடையிட்டு குறுக்கிட்டதன் விளைவாக அவர் தனது பிழையை தலையிலே அடித்து வருந்தியதோடு மட்டுமல்லாமல் அதை சரியாக உச்சரித்திருந்தார். என்ன நடந்தது, யாருக்கு இந்த ஆழ்ந்த இரங்கல் செய்தி விடுக்கப்பட்டது, யார் இறந்தவர், அதையும் இந்த செய்தியினூடாக பார்த்தால் எங்களுக்கு அறிவாகவும் இருக்கும். வாருங்கள் பார்ப்போம். ஆம் உறவுகளே, அமைச்சர் ஹரியானந்த சங்கரி அவர்கள் தவறுதலாக, எதிர்ச்சியாக ஒரு தவறுதல் செயற்பாடாக அதை உச்சரித்து விட்டார். ஆகவே அதன் மூலம் மார்க் கார்னோ அவர்கள் யார் என்று நாங்கள் தேடுவோம், அவர் பற்றி அறிந்து கொள்வோம். அது கனடியர்களுக்கும் கனடா மண்ணிலே வசிப்பவர்களுக்கும் உலகத்தில் உள்ளவர்களுக்கும் விஞ்ஞான ரீதியிலே தொடர்புபட்டாக்களுக்கும் ஒரு முக்கியமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆம், மார்க் கார்னோ யார் என்றால் கனடாவின் முதல் விண்வெளி வீரர். இது அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய விடயம். கனடாவின் முதலாவது விண்வெளி வீரர், விண்ணிலே சென்ற, விண்ணிலே பறந்த ஒரு வீரர் மார்க் கார்னோ அவர்கள். ஜூன் நான்காம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவரது இல்லத்தில், அவரது பிறப்பிடமான கியூபெக்கிலே வந்து அவர் இயற்கை எய்தியிருக்கின்றார். அவருக்குரிய செய்தி, இரங்கல் செய்தியைத்தான் பாராளுமன்றத்திலே அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், கட்சி தலைவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதிலே ஒரு சிறு தவறைத்தான் மார்க் கார்னி என்றவர் உச்சரித்து விட்டார். அது வந்து பாராளுமன்றத்திலே வந்து பிரதமரனுடைய பெயரை உச்சரிக்கின்ற அந்த ஃபாலோவில் வந்து அவருக்கு வந்துட்டது. அதை விடுவோம், அது தவறான விடயம். ஆனால் மார்க் கார்னோ என்பவர்களை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வோம். மார்க் கார்னோ தனிய விண்வெளி வீரராக மட்டுமல்ல, கனேடிய பாராளுமன்றத்திலே ஒரு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினராக பதவி வகித்திருக்கின்றார். அதைவிட கனடாவினுடைய கேபினட் மினிஸ்டராக இருந்திருக்கின்றார். இப்படி பல பதவிகளை வகித்த ஒரு நாட்டுக்கு பெருமை சேர்த்த மனிதர்தான் மார்க் கார்னோ அவர்கள். அவர் பற்றி கொஞ்சம் துலாம்பரமாக பார்ப்போம்.
We have ignition and liftoff.
Marc Garneau has led a fascinating life. He was the first Canadian in space, flying on the Space Shuttle Challenger in nineteen eighty-four. The former Liberal M P was named Minister of Transport, then Minister of Foreign Affairs. Now Marc Garneau has released a new book, A Most Extraordinary Ride, Space, Politics, and the Pursuit of a Canadian Dream. And I sat down with him for his first
மார்க் கார்னோ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் திகதி கியூபெக் மாகாணத்தில் வந்து பிறக்கின்றார். அவர் பிறந்து கல்வி நடவடிக்கைகளை தொடர்கின்றார் கியூபெக்கில் வந்து. பிறகு கியூபெக்கில் இருக்கிற கிங்ஸ்டனில் இருக்கிற ராயல் மிலிட்டரி காலேஜில் வந்து மிலிட்டரி காலேஜில் வந்து அவர் வந்து பட்ட படிப்பை நிறைவு செய்கின்றார். இன்ஜினியரிங் துறையில், இயந்திரவியல் துறையில் வந்து பட்டப்படிப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நிறைவு செய்கின்றார். அதைவிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று லண்டனிலே இருக்கிற இம்பரல் டெக்னாலஜி ஆஃப் சயின்ஸ் என்கின்ற பெரிய பல்கலைக்கழகத்திலே வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் சார்ந்த கலாநிதி பட்டம் பிஹெச்டி பட்டப்படிப்பை நிறைவு செய்கின்றார். மார்க் கார்னோ அவர்கள் தன்னுடைய பட்டப்படிப்பு மேற்பட்ட படிப்புகளுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை கனடாவினுடைய கடற்படை நேவியிலே இணைந்து பணியாற்றுகின்றார். அவருடைய விஞ்ஞான அறிவு, அவருடைய இயந்திரவியல் தொழில்நுட்பம் காரணமாக அவர் சர்வதேச விண்வெளி ஆய்வு நிலையங்கள் சம்பந்தமான அறிவுகளை பெற்றதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நாசாவினால் கனேடியருக்குரிய கனேடிய ஒரு குடிமகனாக, கனேடிய விண்வெளி வீரராக விண்வெளிக்கு சென்ற ஒரு முதல் வீரர், கனடாவினுடைய முதல் வீரராக கனடாவினுடைய வரலாற்றிலே தன்னை பதிவு செய்கின்றார். ஆம் உறவுகளே, கனடாவின் விண்வெளி விண்ணுக்கு சென்ற முதலாவது விண்வெளி வீரராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தன்னை பதிவு செய்கின்றார், சாதனை நிலைநாட்டுகின்றார் மார்க் கார்னோ அவர்கள். இந்த விண்வெளி வீரராக அவர் வந்து தன்னை தடம் பதித்ததிலே இருந்து விண்வெளி ஆய்வுத்துறையில் பல அறிவுகளையும் அனுபவங்களையும் கொண்டதன் விளைவாக கனேடிய விண்வெளி ஆய்வு மையத்தினுடைய உப தலைவராக, பின்னர் தலைவராக ரெண்டாயிரத்தி ஒன்று தொடக்கம் ரெண்டாயிரத்தி ஐந்து வரைக்கும் பணியாற்றி இருந்ததும் மிகவும் குறிப்பிடத்தக்க விடயம் ஒன்று. இதன் பின்னர் மார்க் கார்னோ அவர்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கியூபெக்கிலே வந்த ஒரு பிராந்தியத்திலே லிபரல் கட்சி சார்பாக போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கும் ரெண்டாயிரத்தி எட்டு தெரிவாகியதும் குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்துக்கு மீள மீள தெரிவு செய்யப்பட்டதோடு மட்டுமல்லாது பாராளுமன்றத்திலே வந்து டிரான்ஸ்போர்ட் அமைச்சராக பணியாற்றி இருக்கின்றார். அதைவிட ஃபாரின் அஃபேர்ஸ், அதாவது வெளிநாட்டு சர்வதேச இடை தொடர்பு அமைச்சராக கூட பணியாற்றி இருக்கின்றார். ஆகவே மார்க் கார்னோ என்பவர்கள் விண்வெளி விஞ்ஞானத்தை தாண்டி கனடா அரசியலிலும் ஆழ கால் பதித்தவர் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்பேற்பட்ட ஒரு விஞ்ஞான ரீதியான உலக உலகத்திலே பேர் போன ஒரு கனடா மண்ணின் ஒரு விண்வெளி முதலாவது விண்வெளி வீரராக விண்வெளிக்கு சென்று வந்த சாதனை மனிதன். பின்னர் கனடா பாராளுமன்றத்திற்கும் மக்கள் வாக்குகளால் இரண்டாயிரத்தி எட்டு உட்சென்று பின்னர் பல்வேறு பதவிகளையும் அமைச்சு பதவிகளையும் அலங்கரித்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் பதவியை விலகின்றார் தனது உடற்காரணம் காரணமாக. அந்த வேளையிலே இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் நான்காம் தேதி தனது எழுபத்தி ஆறாவது வயதிலே இயற்கை எய்தியிருக்கின்றார். இது கனடா மண்ணின் மிக பெரும் சோகம் பொருந்திய செய்தியாகவும் விஞ்ஞான உலகிற்கு அதிர்ச்சியை ஊட்டும் செய்தியாகவும் அமைந்திருக்கின்றது. அவர் விண்வெளி விஞ்ஞானியை தாண்டி அவர் கனடா அரசியலிலும் கால் பதித்தவர், கனடாவினுடைய அமைச்சராக திகழ்ந்தவர் என்ற ரீதியிலே கனடா பாராளுமன்றம் ஜூன் ஐந்து கூடிய பொழுது அவருக்குரிய சிறப்பு உரைகளும் ஆழ்ந்த இரங்கல் உரைகளும் பல்வேறு தரப்பினரால் வெளிப்படுத்தப்பட்டது. ஆம் உறவுகளே, இந்த விஞ்ஞான இந்த ஹரி ஆனந்தசங்கரி அவர்கள் அவருக்குரிய ஆழ்ந்த இரங்கல் செய்தியை தெரிவிக்கின்ற பொழுதுதான் வாய் தடுமாறி தவறுதலாக மார்க் கார்னோ என்று உச்சரிப்பதற்கு பதிலாக மார்க் கார்னி என்று உச்சரித்து விட்டார். பின்னர் தன்னை சுதாகரித்துக் கொண்டு பிழையை திருத்திக் கொண்டு மார்க் கார்னோ என உச்சரித்திருந்தார். ஆகவே பாருங்கள் உறவுகளே, ஒரு பிழையான உச்சரிப்பினால் நாங்கள் இன்று இந்த வரலாறை, விஞ்ஞான ரீதியான வரலாறை தெரிந்து கொள்ளக்கூட வசதியாக இருந்திருக்கின்றது. ஆகவே மார்க் கார்னி என்பவர் கனடா பிரதமர், மார்க் கார்னோ என்பவர் கனடாவினுடைய முதலாவது விண்வெளி வீரர். ஆகவே இந்த செய்தி தொகுப்பினூடாக நாங்கள் நிறுத்திக் கொள்வோம். மீண்டும் பல அரிய விடயங்கள், வேறு உலக விடயங்கள், கனடா விடயங்களை அறிந்து கொள்வதற்கு தொடர்பிலுங்கள். நன்றி, வணக்கம்.